பிரிட்ஜ் அறை குளிர்பதன பெட்டி தீப்பிடித்து எரியும் சம்பவங்கள் சில நேரங்களில் செய்திகள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவலாக வருகிறது. இது பயமூட்டும் ஒன்றாக இருக்கலாம். இதற்கான முக்கிய காரணங்கள் சில நேரத்தில் மனித கவனக்குறைபாடும், பழைய அல்லது தரக்குறைவான உற்பத்தி தவறுகளும், மின் இணைப்பு கோளாறுகளும், தேவையற்ற பராமரிப்பு பிழைகளும் ஆகஸ்ட் இருக்கலாம். முதன்மையாக பிரிட்ஜின் கம்ப்ரசர் பகுதி தொடர்ந்து வேலை செய்யும் பகுதி என்பதால் அதில் சூடு அதிகமாகும். அதில் உள்ள மின் வயர்கள் பழுதடைந்தால் சுருட்டல், சிண்டல் ஏற்பட்டு தீப்பற்றும் வாய்ப்பு உள்ளது. அதேபோல பின்புறத்தில் உள்ள கண்டென்சர் காயில்கள் தூசியில் மூடப்பட்டால் குளிர்ச்சி குறைந்து கம்ப்ரசர் ஓவர்வொர்க் ஆகி சூடேறும். சிலர் பிரிட்ஜ் பின்பக்கத்தில் உள்ள மல்டி பிளக் அல்லது எலக்ட்ரிக் போன்கெட் இணைப்பில் மற்ற பல சாதனங்களையும் சேர்த்து பயன்படுத்துகிறார்கள். இது ஓவர்லோட் ஏற்படுத்தி மின் விளைவுகளை உருவாக்கும். அதற்கேற்ப வாட்டேஜ் சரியாக இல்லாத ஸ்டெபிளைசர் அல்லது பழைய உபகரணங்கள் உள்ளதால் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
இதை தவிர்க்க முதலில் உங்கள் பிரிட்ஜ் தனிப்பட்ட ஒரு மின் பிளக்கில் மட்டும் இணைக்க வேண்டும். அதில் சர்ஜ் ப்ரொடெக்ஷன் உள்ளதா என்று பார்க்கவும். பின்புறத்தில் உள்ள தூசியை மாதத்தில் ஒருமுறை கிளீன் பண்ணவும். கம்ப்ரசர் பகுதி சுற்றிலும் போதுமான காற்றோட்டம் இருக்குமாறு வைக்கவும். பிரிட்ஜ் பின்புறம் சுவர் மீது ஒட்ட வைக்கக்கூடாது. குறைந்தது ஆறு இன்ச் இடைவெளி வைக்க வேண்டும். பாதுகாப்பான மின் இணைப்புகள், தரமான பயன்பாட்டு முறைகள் மற்றும் பிரிட்ஜின் உள்ளிலை ஒலி, கம்பனம் போன்றவற்றில் ஏதாவது வித்தியாசம் தெரிந்தவுடன் ஒரு தொழில்நுட்ப நிபுணரை அழைத்து பரிசோதனை செய்ய வேண்டும். நாளாகிவிட்ட பழைய பிரிட்ஜுகள் அல்லது தரமில்லாத டூப்ளிகேட் ஸ்பேர் பார்ட்ஸ் பயன்படுத்தும் போது தீ விபத்துக்கான வாய்ப்பு அதிகம். எனவே அத்தகைய உபகரணங்களை தவிர்க்க வேண்டும். பாதுகாப்பு தரப்பட்ட ஐஎஸ்ஐ மார்க் கொண்ட ஸ்டெப்லைசர் அல்லது மின்சாதனங்களை மட்டுமே இணைக்கவும். பயனுள்ள பராமரிப்பு முறையாக மூலப்பிரிவுகளை வருடத்திற்கு ஒருமுறை சர்வீஸ் செய்யவும். இதனால் உங்கள் பிரிட்ஜின் ஆயுள் நீட்டிப்பதோடு மட்டுமல்லாமல் தீ விபத்தை தடுப்பதிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கலாம். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நன்றி.